ஜம்மு காஷ்மீரில் கொட்டி தீர்த்த கனமழையினால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
ஜம்மு காஷ்மீரில் நேற்று இரவு ஏற்பட்ட மேக வெடிப்பின் காரணமாக அதி கனமழை கொட்டி தீர்த்தது. இதைத் தொடர்ந்து பல பகுதிகளில் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் இதுவரை சுமார் 250க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 5 பேர் உயிரிழந்துள்ளனர். குடியிருப்பு பகுதிகளில் சிக்கி தவித்த 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் இடிபாடுகளுக்குள் வேறு யாரேனும் சிக்கியுள்ளார்களா என தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் கற்குவியல்களுக்குள் புதைந்து கிடக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மார்க்கெட் பகுதியில் 25க்கும் மேற்பட்ட கடைகள் முழுமையாக இடிந்துவிட்டதாக வியாபாரிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். கொட்டி தீர்த்த அதிகனமழையினால் செனாபாற்றில் செந்நிறத்தில் வெள்ள நீர் பெருக்கெடுத்தோடுகின்றது. ஆற்றை சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தி போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர்.
किया जाता है कि दरियाए चनाब का पानी बढ़ रहा है।
மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் காஷ்மீர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் மீட்புப் பணிகளில் சவால் ஏற்பட்டுள்ளது. மேலும் தீவிரமான சேதங்கள் உள்ள பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.